பேசுறா, உனக்கு கவிதை சொல்ல தெரியுமா?
தலைப்பு சொல்லு, நான் சொல்றேன்.
அம்மாங்கிற தலைப்புல சொல்லு பாப்போம்.
அம்மானாலே கவிதை தாண்டா.
நம்பிட்டேன்டா, இது ஒண்ணு சரி வராது. ப கல்விங்கிற தலைப்புல சொல்லு பாப்போம்.
உழவனிடம் கற்பது வேளாண் கல்வி, உன்னை செதுக்குவது இக்கல்வி. பெற்றோரிடம் கற்பது வாழ்க்கை கல்வி, பெருமைகளை பெற்று தரும் இக்கல்வி. தோல்விகள் தருவது அனுபவ கல்வி, தோற்றாலும் வெற்றி தரும் இக்கல்வி. வெற்றிகள் தருவது தன்னம்பிக்கை கல்வி, வெல்வதற்கு பயிற்சி தரும் இக்கல்வி. புகழை தருவது இயற்கை கல்வி, வானுயர புகழ் தருமே இக்கல்வி. எடுக்க எடுக்க குறையாதது இந்த கல்வி, கொடுக்க கொடுக்க சிறப்பு தருமே இக்கல்வி. மூட நம்பிக்கை களைவது பகுத்தறிவு கல்வி, மூதுரை நூலினை தந்தது இக்கல்வி. ஆராய்ந்து பார்த்திட உதவிடுமே இக்கல்வி, ஆற்றலுடன் ஆக்கம் தந்திடுமே இக்கல்வி. பெருமையுடன் வாழ்வை நெறிப்படுத்தும் இக்கல்வி, போற்றுதலுக்கு உரியது இந்த நல்ல கல்வி. சாதி பேதம் தாழ்வும் இழிவும் பார்ப்பதில்லை இக்கல்வி, நீதியுள்ள வாழ்வை பலம் தரும் இக்கல்வி. கற்றுவிடு கற்றுவிடு கல்விதனை கற்றுவிடு, பெற்றுவிடு பெற்றுவிடு பேர் புகழை பெற்றுவிடு. சா பிறைசுடன், ஏழாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சட்டநாதபுரம். நன்றி, வணக்கம்.
சூப்பரா சொன்னடா.
அதனோடா.